ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தென்னங்கீத்தில் கண்ணாடி வாட்சி மோதிரம் இதெல்லாம் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வாட்ச் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு தென்னங்கீத்து எடுத்துக்கோ. அது ஃபஸ்ட்டு வந்து தென்னங்கீத்தை சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இது முதல்ல இப்படி வச்சுக்கலாம்.
ம்.
இதை இப்படி மடக்கலாம். வந்து மேலே மடக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து இது எடுத்து இப்படி சொருகிக்கணும். இது வந்து இப்படி இழுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கடுத்து வந்து நல்லா இழுத்து இப்படி மடக்கிக்கோங்க.
ம்.
திருப்பி இதை எடுத்து இதை இப்படி சொருகிக்கணும். அதுக்கடுத்து வந்து இப்படி சொருகிக்கோங்க. எங்கடா பேச
ம்.
ம் அதுதான் ஆச்சு. ம் இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு. இது உங்கள் வீட்லேயே ஈஸியாக செஞ்சு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து கண்ணாடி செய்யலாம். அதே மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்படி மடக்கி இப்படி மடக்கி இப்படி மடக்கிக்காங்க. அதே மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்து இப்படி சொருகிக்கோங்க. சொ இப்படி மடக்காங்க. அதை எடுத்து இப்படி உள்ளார விட்டு சொருகிக்கோங்க. இழுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் இது இப்படி எடுத்து இப்படி சொருகிக்கோங்க. அதுதான் கண்ணாடி ஒன்று. இதா இப்படி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தென்னங்கீத்துலேருந்து இப்படி குச்சி எடுத்துக்கோங்க. இப்படி ரெண்டா பக்கம் வாட்டை போட்டு இப்படி குச்சி எடுத்து சொருகிக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு பக்கம் செஞ்சுக்கோங்க.
நீயே என்ன பண்ணு?
இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் கண்ணாடி. வாங்க போட்டு பார்க்கலாம். இந்த கண்ணாடியை நீங்கள் வீட்லேயே ஈஸியாக செஞ்சு பார்க்கலாம். அடுத்து வந்து மோதிரம் செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து மோதிரம் செய்யறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இது சின்னதாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி மடக்கி இப்படி மடக்கிக்கோங்க. அது இதே மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி உள்ளே விட்டுக்கோங்க. இழுத்து மடக்கிக்கோங்க. மறுபடியும் இது இப்படி எடுத்து சொருகிக்கோங்க. விரல் சைஸுக்கு இழுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்து எடுத்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படி எடுத்து ம மடக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தா இப்படி ம இப்படி மடக்கி இப்படி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இப்போ கையில் போட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். மூணு பொருள் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் செஞ்சோம். பாய்.